அப்போ தன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு மறைய வரா அப்போ இந்த இரண்டு அமைப்புகளையுமே மையப்படுத்தி பார்க்கும்போது இந்த மிதன ராசி என்பர்களுக்கு இது யோகம் தானா அப்படின்னாக்கா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த வருட காலகட்டங்கள் உங்களுக்கு யோகமான அமைப்பு தான் சொல்லணும் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் குரு பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யோகங்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க ஆனால் கண்டிப்பா இந்த மிதன ராசிக்காரர்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் பார்வையில் இருக்கும் போது அந்த அளவுக்கு மிகப்பெரிய யோகங்களை கொடுத்துட முடியாது அப்படின்றது மட்டும் ஆனித்தரமா சொல்ல விரும்புகிறேங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு முதல் தரமான அவயோகாதிபதி தீமையை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் அப்ப இந்த குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா எப்போதுமே மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் காலகட்டங்கள் ராசி மிதனராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுங்க அதன் அடிப்படையில் பார்க்க பார்க்கும்போது இந்த வருடத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாத காலகட்ட வரலுமே ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான் இந்த குருபகவான் மறைந்திருக்கார் அப்போ இந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோ என்ற விதியின் அடிப்படையில் பனிரெண்டாம் இடத்துல இருந்து குருபகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே புனித மனையை கொடுத்துருவார் என்று விதிங்க அப்போ பனிரெண்டாம் இடத்துலேருந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக தனக்கு நான்காம் இடத்தை பார்க்க இருக்கனால இந்த ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம் வீடு வாசல் வண்டி வாகன யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்க அப்போ வீடு வாசல் வாங்கணும் வீடுமுனை வாசல் கட்டணும் குடிபெயரணும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னாக்கா கண்டிப்பா இந்த நேர காலகட்டத்தில் வீடு வீடு வாங்குவதுக்கும் வாசல் கட்டுவதுக்குமான ஒரு ஓந்த காலகட்டமா இந்த நேரம் இருந்துட்டு இருக்கு அப்படின்ற சொல்லலாம் அதே வேளையில் இந்த குருபவனோட பார்வை உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சமசப்தமா பல இருக்கும் இப்ப ஆறாம் இடமானது ருணம் ரோகம் சத்துரு எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகம் அப்படின்றனால வெகு அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மிதன ராசி என்பர்களுக்கு அரசு உத்தியோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவா உருவாகும் சொந்த தொழில் செய்கிறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஏப்ரல் மாதத்துலேருந்து இருந்து இரண்டாயிரத்தி மே மாத காலகட்டம் வரலாம் சொந்த தொழில் செய்கிறதுக்கான ஒரு உகந்த காலகட்டம்னு சொல்லலாம் அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பார்வை கிடைக்கிறனால உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடங்க அப்ப ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்பாக இந்த மிதன ராசி என்பர்களுக்கெல்லாம் பல்வேறுபட்ட கஷ்டங்களை இருக்கணும் உண்மையான சொல்ல வரேன் இதை ஃபர்ஸ்ட்லயே சொல்லி முடிச்சிருக்கணும் கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது உங்களோட வாழ்க்கையில் என்னப்பட்ட நிகழ்வுகள்லாம் சுண்ணா தான் சொல்லணும் காரணம் என்ன அப்படின்னு கடந்த ஒரு இரண்டு மூன்று வருட காலமாகவே சொல்லணும் இருந்தீங்க அஷ்டமச்சனி என்னைக்கு தொடங்கினதோ அந்த நேர காலகட்டத்திலிருந்து குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது மன சந்தோஷங்கள் கிடையாது எடுத்த காரியத்தில் தடைகள் தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றாரணை பகை பராட்டுறது இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை இந்த அஷ்டமச்சனாம் தங்கி இது சொல்லி மாலாது நீங்கள் அனுபவிச்ச உங்களுக்கு மட்டும்தான் தெரிய அப்படி கஷ்டப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் ஒன்பது பத்தாம் ஒரு இடத்துல சேர்ந்து பார்வை பலம் பெறுவதனால நீங்க எடுத்த காரியத்தில் ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி மன சந்தோஷங்கள் அழியா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டங்களும் உருவாகக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அது மட்டும் போதா உங்களுக்கு ராசிக்கு ஆறு பதினோராம் அதிபு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் தமிழ் புத்தாண்டின் வருடத்துல பார்த்தீங்கன்னா ராஜாவா வந்து உட்காந்துருக்காருங்க எப்போதுமே ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ரு எதிரி பகை கடனை மட்டும் தான் பார்த்துருக்கோம் ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தான ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த ஆறாம் அதிபதி தாங்க அப்போ இந்த வருட காலகட்டத்தில் இந்த ஆறாம் அதிபதியான செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ராஜாவாக வந்து உட்காந்துருக்கிறதுனால இந்த வருட காலகட்டங்களானது உங்களுக்கு ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமானது தொடர ஆரம்பிக்கிது அப்படின்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வெகு நாட்டில் திருமணமே ஏன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்க குழு இருக்கும்போது மிதன ராசி என்பவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கும் திருமணம் நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க கண்டிப்பா நூலையில் ஒருவேளை இதுக்கு முன்பாக நடந்திருந்தது அப்படின்னாக்கா பெண்ணோட ஜாதகம் அல்லது பையனோட ஜாதகம் அவங்களோட ஜாதத்தின் அடிப்படையில் தான் மிதன ராசிக்காரர்களுக்கு கடந்த வருடத்துக்குள்ளேயே திருமணம் நடந்துருக்குமே தவிர உங்களோட ஜாதத்தில் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது ஏன்னா உங்கள் ராசிக்கு பதாதகாதிபதி லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் தடைகளை ஏற்படுத்துவார் என்று விதிங்க ஆனால் இந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்திருந்தனால எப்போதுமே யோகமான கிரகங்கள் நல்லது செய்த காலகட்டத்திலும் கெட்ட கிரகங்கள் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துடும் போகும்னு சொல்லுவாங்க அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர்களும் இரண்டாவது திருமணம் அதாவது ஏற்கனவே திருமணம் நடந்து அசிரம செடியில் விலகி போயிடுச்சு திருமணத்துக்காக இருக்கோம் திருமணம் நடக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இரண்டாவது திருமண யோகங்கள் ஒரு வாய்ப்பும் விதிங்க அதே போல் வேலை இல்லாத நபர்களுக்கு சார் தான் சார் என்னோட தொழில் போயிட்டு இருந்தது பிசினஸ் செஞ்சேங்க கல்வித்துறையில் சிறந்து விளங்கின அதே போல் மற்ற பல்வேறுபட்ட தொழில்கள் இருந்தோம் ஆனா அந்த தொழில்கள் எல்லாமே கை கொடுத்ததும் அதே தொழில்கள் தான் கடந்த மூணு வருட காலமா அந்த தொழில்கள் நம்ம நடுவலையை வச்சதும் அதே தொழில்கள் தான் இருந்துட்டு இருக்கு இதுக்கு காரணம் என்னங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு மிதன ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக தெளிவாக சொல்ல வரேங்க இந்த நேர காலங்களில் தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும் நீங்கள் புதிய தொழில் தொடங்குறதுக்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்குமான ஒரு உன்னதமான காலகட்டம் தொடங்குன்ற விதிங்க அதே போல் வீடு முனை வாசல் வாங்குவதற்கும் உன்னதமான காலகட்டமாக இருக்குது ஏன்னா நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால வீடு முனை வாசல் வாங்குவதற்கும் வீடு முனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருக்குது உடல் ரீதியாக ரொம்பவே பாதிக்கப்பட்டு மன அழுத்தங்கள் பொருளாதார நெருக்கடிகள்னால் கஷ்டப்பட்ட நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு ஒரு உடல் பிரச்சனையிலேருந்து தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமும் உருவாகும் விதிங்க பொருளாதாரத்தில் பிந்தைங்க நபர்களுக்கு இந்த நேர காலகட்டம் வந்து பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படும் செய் தொழிலில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிகள் ஏற்படும் ஒருவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சேலரி அப்படின்னாக்கா இந்த நேர காலங்களில் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து அதை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களுக்கு இந்த தொழிலுக்கு தகுந்த ஒரு உத்தமமான நாள் நீங்கள் தான் அப்படின்னு உட்கார வச்சு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த நேரம் இருந்துட்டு பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் சார் நாங்கள் வணங்காத கோவில் கிடையாது எடுக்காத தெய்வம் கிடையாது சார் ஆனால் எங்களுக்கு குழந்தை பேர் திருமணமாகி நான்கு ஆகுது குழந்தை பேரே இல்ல சார் இது குழந்தை பேர் உருவாக்கத்துக்கான வாய்ப்புகள் உருவாகுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு குழந்தை பேர் பெறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கின்றீங்க பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்துருக்கனால ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்கள்லாம் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க இது அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல் நாட்டு குறிக்கக்கூடிய இடங்க அப்போ இந்த நேர காலங்களில் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு வரதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அதே போல கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட காலகட்டத்திலிருந்து கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டம் உருவாகும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்குங்க அப்போ இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதனராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு யோகமான பலன்களாக தான் இருந்துட்டு இருக்கு குரு பயிற்சி பலன்கள் யோகமாக தான் இருந்துட்டு இருக்குங்க அதனால இந்த நேர காலங்களில் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களாக இருந்துட்டு இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் இந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்குன்ற யோகமான ஒரு கிரகம்னா ஐந்தாம் அதிபதி சுக்கர பகவான் வெள்ளிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா பத்திரெட்டு பன்னெண்டு ராகு ஆலைகளில் துர்க்கைக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனிபோல் விலகுன்றுவீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்